முன்பொரு காலத்தில் சிறிய ராஜ்யம் ஒன்றை மிகவும் நல்ல மனம் கொண்ட அரசர் ஒருவர் ஆண்டு வந்தார். அவருக்கு ஒரு மகன் இருந்தான். அவனது பெயர் ஷக்குலன்.
மகனே, நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. எனக்கு தெரியும் தந்தையே, நமது ராஜ்யத்திற்கு அருகில் இருக்கும் காட்டில் வாழும் பாம்புகள் இரவில் வந்து தொல்லை கொடுக்கின்றன. அவைகளின் தொல்லை நாளுக்கு நாள் அதிகமாகி நம் மக்களின் நிம்மதியை அழிந்துவிட்டது. கவலைப்படாதீர்கள், நான் சென்று அந்த பாம்புகளை அடியோடு அழித்து விட்டு வருகிறேன்.
பாம்புகள் இரவில் நகரத்திற்குள் வந்தன. மறுநாள் இளவரசன் பாம்புகளை வேட்டையாடச் சென்று நூற்றுக்கணக்கான பாம்புகளை அழித்தான். இளவரசன் சக்குலன் மெதுவாக காட்டை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தான்.
எனக்கு களைப்பாக இருக்கிறது, சிறிது நேரம் ஓய்வெடுத்துவிட்டு செல்வோம்.
அவன் மரத்தின் அடியில் படுத்து உறங்க ஆரம்பித்தான். அப்பொழுது மரத்தின் மீது வாழ்ந்த ஐந்து தலை நாகம் ஒன்று மெதுவாக மரத்திலிருந்து இளவரசனை நெருங்கி வந்து இஷ் இஷ் என்று சப்தமிட்டது. பாம்பின் அந்த சப்தத்தால் இளவரசன் விழித்து கொண்டான். சக்குலன் தனது உடைவாளை எடுத்து அந்த பாம்பை கொல்ல முற்பட்டான். ஆனால் அந்த பாம்பின் கண்களை உற்று நோக்கிய இளவரசனுக்கு அதற்கு தீராத வலி ஒன்று இருப்பது தெரிந்தது. அதைக் கண்ட இளவரசன் திகைத்து நின்றான்.
நாகங்களின் அரசே, உனக்கு என்ன வேண்டும்?
தம்பி, கடந்த ஏழு வருடங்களாக எனக்கு தீராத தலைவலி இருந்து வருகிறது. அரசனான என்னால் எந்த கடமையையும் நிறைவேற்ற முடியவில்லை. என் இனத்தவரையும் கட்டுக்குள் வைத்துக் கொள்ள முடியவில்லை. அதனால் அவரவர் விருப்பம் போல் நடந்து கொள்கிறார்கள்.
தங்களது தலைவலியை தீர்க்க மருந்திருக்கிறதா? அதற்கு நான் ஏதாவது செய்ய வேண்டுமா?
ஆம், அதற்கு ஒரு மருந்திருக்கிறது. உங்கள் ராஜ்யத்தில் இருந்து தெற்கு திசையாக ஏழு மைல்கள் சென்றால் அங்கே வேறு ஒரு ராஜ்யம் வரும். அந்த ராஜ்யத்தின் அரசனின் புதல்வி மிகவும் அழகாகவும் பணிவாகவும் அன்பாகவும் இருப்பாள்.
ஆனால் ஏனோ இதுவரை அவள் சிரித்ததே இல்லை. அவளிடம் மூன்று மல்லிகை மலர்கள் இருக்கின்றன. அவள் சிரித்தால் அந்த மூன்று மலர்களும் கீழே விழுந்துவிடும். அதில் இரண்டாவது மல்லிகையை நான் நுகர்ந்தால் என் தலைவலி தீர்ந்துவிடும். நான் உனக்கு வாக்கு தருகிறேன், என் தலைவலி உன்னால் குணமாகிவிட்டால் எனது பாம்புகளால் உனது நகரத்திற்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் தொந்தரவுகளை நான் முற்றிலும் நிறுத்தி காட்டுகிறேன்.
நான் அந்த மருந்தை எடுத்து வருகிறேன்.
இளவரசன் தனது பயணத்தை துவங்கினான். அவன் குதிரையில் சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு நதியை கண்டான்.
தாகமாக இருக்கிறது, தண்ணீர் அருந்துவோம்.
அவன் தண்ணீரை குடிக்க குனிந்த பொழுது ஒரு இலையில் எறும்பு கூட்டம் ஒன்று நதியில் போராடி கொண்டிருப்பதைக் கண்டான்.
இவைகளை பார்க்கவே பாவமாக இருக்கிறதே. இவைகள் உயிருக்கு போராடுகின்றன. நாம் காப்பாற்ற வேண்டும்.
அவன் இலையை நதியிலிருந்து எடுத்து எறும்புகளை கரை சேர்த்தான். அப்பொழுது அந்த எறும்புகளின் அரசன் இளவரசனுக்கு நன்றி கூறியது.
தாங்கள் எங்களை காப்பாற்றியதை எங்கள் உயிர் உள்ளவரை மறக்க மாட்டோம். உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் எங்களை நினைத்தால் போதும், நாங்கள் உங்களை தேடி வந்துவிடுவோம். உங்களுக்கு தேவையான உதவியை செய்வோம்.
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி. வருகிறேன்.
இளவரசன் தனது பயணத்தை தொடர்ந்து இரண்டாவது மைலை அடைந்த பொழுது ஒரு விகோரமான சப்தம் அவனது காதுகளை எட்டியது. சப்தம் அந்த திசையை நோக்கி அவன் சென்றான்.
ஹோ, என்ன ஒரு கொடுமை!
அங்கு ஒரு ராட்சசன் பாதையின் நடுவே படுத்து உறங்குவதைக் கண்டான் இளவரசன். ஒரு நாள் அந்த அரக்கன் அந்த பாதையின் நடுவில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த பக்கமாக வந்த காகம் திறந்திருந்த அரக்கனின் வாயில் ஒரு விதையை சிந்திவிட்டு சென்றது. அந்த மரம் வேர்விட்டு பெரியதாக வளர்ந்திருந்தது. அரக்கன் வெகு நாட்கள் இதனால் கஷ்டப்பட்டான். இளவரசன் தன் வாளால் மரத்தை வெட்டினான். பின்னர் அரக்கன் விடுதலை அடைந்தான்.
உனக்கு எப்படி நன்றி சொல்வதென்றே எனக்கு தெரியவில்லை. உனக்கு உதவி தேவைப்பட்ட பொழுது என்னை நினைத்துக்கொள். நீ நினைத்த க்ஷண மாத்திரத்தில் நான் உன் முன்னர் காட்சி அளிப்பேன்.
மகிழ்ச்சி, நான் வருகிறேன்.
இளவரசன் தனது பயணத்தை துவங்கினான். விரைவாகவே அடுத்த ராஜ்யத்தையும் அடைந்தான். அந்த அரண்மனைக்கு முன்னால் நின்ற இளவரசன்,
காவலர்களே, நான் இளவரசியை மணக்க வந்திருப்பதாக தங்களது அரசரிடம் சென்று கூறுங்கள்.
அந்த காவலர்கள் அரசரிடம் சென்று திரும்பி உள்ளே போகுமாறு இளவரசனிடம் கூறினர்.
இளவரசே, இதுவரை இவ்வளவு தூரத்தில் இருக்கும் ராஜ்யத்திற்கு வரும் தைரியம் யாருக்கும் ஏற்படவில்லை. அந்த தைரியம் உங்களுக்கு இருக்கின்றது. ஆனால் என் மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமானால் சில பரீட்சைகளை மேற்கொள்ள வேண்டும்.
பரீட்சையா? என்ன பரீட்சை? நான் எதற்கும் தயாராக இருக்கிறேன். எனது மகளை கைப்பிடிக்க இரண்டு மிகப்பெரிய சோதனைகளில் வெற்றி பெற வேண்டும். அப்பொழுதுதான் இது நடக்கும். முதலில் என்ன பரிசோதனை? நாங்கள் பதினைந்து மூட்டை அரிசியையும் பதினஞ்சு மூட்டை சர்க்கரையையும் ஒன்றாக சேர்த்து கொட்டிவிடுவோம். ஒரே இரவில் அதை தனித்தனியாக நீ பிரிக்க வேண்டும். எனக்கு அந்த இடத்தை காட்டுங்கள்.
காவலாளிகள் அந்த அறைக்கு அவனை அழைத்துச் சென்றனர். ஒரு பெரிய அறையில் அரிசியும் சர்க்கரையும் ஒன்றாக கலக்கப்பட்டு மலை போல் குவிக்கப்பட்டிருந்தது. இளவரசனை உள்ளே விட்டு காவலர்கள் கதவை சாற்றினர்.
ஓ, அட கடவுளே, இதில் நான் எப்படி வெற்றி பெறுவது?
அந்த நேரத்தில் இளவரசனுக்கு தான் காப்பாற்றிய எறும்பு ஞாபகத்திற்கு வந்தது. அவன் எறும்புகளை நினைத்த அடுத்த நிமிடம் அவை அந்த அரிசியின் மீது தோன்றின.
ஓ, எறும்புகளின் அரசே!
நீ ஒன்றும் கூற வேண்டாம். என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். நண்பர்களே, உடனே உங்கள் வேலையை துவங்குங்கள்.
அந்த எறும்புகள் விரைவாக செயல்பட்டு அரிசியையும் சர்க்கரையையும் தனித்தனியாக பிரித்தன. அந்த இளவரசன் எறும்புகளிடம் நன்றி கூறினான்.
நாம் புறப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. வாருங்கள், புறப்படுவோம்.
அரசன் இளவரசன் இருந்த அறையை காண வந்தார்.
அற்புதம்! நான் உங்களைப் போன்ற ஒருவரை தான் தேடிக்கொண்டிருந்தேன். அடுத்த பரீட்சைக்கு தயாராகுங்கள். உங்களுக்கு இருபது அண்டா நிறைய உணவு கொடுக்கப்படும். அதை நீங்கள் காலைக்குள் சாப்பிட்டு முடிக்க வேண்டும்.
இளவரசனை அந்த அறையில் விட்டு காவலர்கள் கதவை பூட்டினர்.
நாம் அந்த அரக்கனின் உதவியை நாட வேண்டும்.
இளவரசன் இப்படி கூறிய அடுத்த நிமிடம் அரக்கன் அங்கு தோன்றினான்.
சொல்லுங்கள், நான் என்ன செய்ய வேண்டும்?
இந்த உணவை சாப்பிட வேண்டும்.
இதை உண்டால் என் வயிற்று பசி தீராது. இருந்தாலும் கட்டளையை நிறைவேற்றுகிறேன்.
அந்த அரக்கன் மொத்த உணவுகளையும் நிமிடத்தில் சாப்பிட்டு முடித்தான். அன்று இளவரசனை காண வந்த அரசர் இதை கண்டு மகிழ்ச்சி அடைந்தார்.
மிகவும் அற்புதம். நீ இரண்டு பரிசோதனைகளிலும் வெற்றி பெற்றுவிட்டாய். நான் உடனே உனது திருமணத்திற்கு ஏற்பாடு செய்கிறேன்.
அந்த அரசன் திருமண ஏற்பாடுகளை மிக பிரம்மாண்டமாக செய்து இளவரசியின் திருமணத்தை முடித்தார். பின்னர் இளவரசனும் இளவரசியும் தங்கள் ராஜ்யத்திற்கு புறப்பட்டனர். அவர்கள் போகும் வழியில் ஒரு குரங்காட்டி வித்தை காட்டிக் கொண்டிருந்தான்.
என்ன இது?
அதை கேட்ட இளவரசன் அதிர்ச்சி அடைந்தான்.
என்னாயிற்று? நீ ஏன் இதை வித்தியாசமாக பார்க்கிறாய்? இது ஒரு குரங்கு.
குரங்கா? குரங்கென்றால் நான் அப்படி எதையும் கேள்விப்பட்டதில்லையே.
நீ உனது அரண்மனைக்குள்ளேயே அடைந்து கிடந்ததால் வெளி உலகம் பற்றி உனக்கு எதுவும் தெரியவில்லை. அதனால்தான் இதை பற்றி உனக்கு ஒன்றும் தெரியவில்லை. சரி வா, அருகில் சென்று பார்ப்போம்.
அந்த இளவரசி குரங்கின் ஆட்டத்தை பார்த்து வாய்விட்டு சிரிக்க ஆரம்பித்தாள். உடனே அவளது வாயிலிருந்து மூன்று மல்லிகை மலர்கள் உதிர்ந்தது. அந்த இளவரசன் நடுமலரை எடுத்து பத்திரப்படுத்திக் கொண்டான்.
சரி வா, நாம் அரண்மனைக்கு புறப்படுவோம்.
பின்னர் இளவரசன் ஐந்து தலை நாகத்தை சந்தித்து மலரை கொடுக்கச் சென்றான்.
நன்றி, நன்றி, நன்றி.
பாம்பு மலரை முகர்ந்த அடுத்த வினாடியே அதன் தலைவலி மறைந்தது.
நான் உங்களுக்கு நன்றி சொல்லும் விதத்தில் இந்த மாணிக்கத்தை தருகிறேன், ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு எப்பொழுதாவது என் உதவி தேவைப்பட்டால் இதை உற்று பார்த்தவுடன் நான் உங்கள் முன்னே தோன்றுவேன். உங்களுக்கு உதவி புரிவேன்.
இளவரசனும் இளவரசியும் அங்கிருந்து புறப்பட்டனர். அதே நேரம் இளவரசனின் நகரத்தில் இருந்த பாம்புகள் காட்டிற்கு திரும்பின. அரண்மனையை அடைந்த இளவரசனை கண்ட அரசர் தன் மகனை நினைத்து மகிழ்ச்சி அடைந்தார். அவர் தனது மகிழ்ச்சியை பிரம்மாண்டமான விழாவாக கொண்டாடினார்.